கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் தினம் தினமும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒன்னு கொரிந்தியர்
பதினொன்று முப்பத்தொன்று.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மளே வந்து நம்ம என்ன பண்ணணுமா, சோதித்து பார்க்கணுமா. நம்மளே நம்மளை சோதித்து பார்த்தோம்னா நம்மளை வந்து கடவுள் வந்து என்ன பண்றாருன்னா நியாயம் தீர்க்க மாட்டாராம். எதை வந்து நம்ம சோதித்து பார்க்கணும்? அடுத்த வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா, நாம் நியாயந்தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். நம்ம எப்படி நியாயம் தீர்க்கப்படுறோமா? உலகத்தோடு நியாயம் தீர்க்கப்படுகிறோமா? உலகத்தோடு அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்மளை கடவுள் எப்படி நியாயம் தீர்க்கிறார்னா, நீ என்னை போல இருக்கிறியா இல்லை உலகத்தை போல இருக்கிறியா? என்னை போல நீ மாறலன்னா கடவுள் எப்படி நம்மளை நியாயம் தீர்க்க போறாரா? உலகத்தார் கூட நியாயம் தீர்க்க போறாரா? அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில நம்ம யாரை பிரதிபலிக்கிறோம்? உலகத்தை பிரதிபலிக்கிறோமா, இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா? அதுதான் ஒரு முக்கியமான கொஸ்டின். அதனால நம்ம என்ன காரியம் பண்ணினாலும் நம்ம அந்த ஆக்ஷன்ஸ்ல நம்ம யாரை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறோம், யாரை ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்? மனுஷரை ப்ளீஸ் பண்றோமா இல்லை கடவுளை ப்ளீஸ் பண்றோமா? அதுதான் வசனம் அழகா சொல்லிருக்கு. நீங்க வந்து கலாத்தியர் ஒன்னு நாலு நீங்க வாசிச்சீங்கன்னா, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக தான், இந்த உலகத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் இந்த உலகத்துல வந்தார். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிற என்ன ஆக்ஷன்ஸ்னாலும் என்ன பேச்சுனாலும் அது வந்து உலகத்தார் போல உள்ளதா இல்லை கடவுளை போல உள்ளதா, அதை நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கொண்டே இருக்கணுங்க. அப்படி நம்ம கிராஸ் செக் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனை விட்டு வழி விலகி போறோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கரெக்ட் பண்ணிட்டு தேவனை போல மாறிக்கொள்ளணும். நல்ல ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பரிசேயன் ஆயக்காரனுடைய ஜெபம் மிகவும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஜெபங்க. ஆக்சுவலி வசனத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, லூக்கா பதினெட்டு பத்துல அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து ரெண்டு பேர் ப்ரேயர் பண்ண போறாங்க. ஒன்று வந்து ஆயக்காரர், இன்னொரு வந்து பரிசேயன். பரிசேயன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல அவங்கள மாதிரி ஒரு பக்திமான் நீதிமான் இல்லைன்னு சொல்லி வெளிப்புறமா ஒரு தோற்றம் இல்லை, எல்லாரும் வந்து அவங்கள பார்த்து வந்தனம் செய்வாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி பெரிய ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உபவாசம் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் காமிப்பாங்க. கடவுளோட இருதயத்தை புரியாம, ஒவ்வொரு கட்டளையும் கடவுள் எதுக்கு கொடுத்தாருன்னே தெரியாம, கடவுளோட இருதயத்தை புரியாம சும்மா சடங்காச்சாரமாய் அவர்கள் வந்து ஒரு கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து கடவுள் இந்த ரெண்டு பேர்த்தோட பிரேயரை வந்து சொல்றார். அவர் என்ன பண்றாரு, தான் நீதிமானு, மத்தவன்லாம் அற்பம், ரொம்ப கேவலமானது அப்படின்னு சொல்லி தன் சுய பெருமை, நான் பர்ஃபெக்ட் கடவுளே, மத்தவங்கெல்லாம் பர்ஃபெக்ட் கிடையாது, அந்த பெருமை வந்துருச்சு, நான் தான் கரெக்ட். அந்த நீங்க ஜெபத்தை நீங்க பாசிங்கன்னா அந்த பரிசேயன் சொல்றாரு, நான் பரிகாரர், அநியாயக்காரன், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராதனால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அவர் என்னெல்லாம் பண்றாருன்னு நீங்க பாருங்களேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தெல்லாம் தசம்பாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். எல்லாமே வெளியரங்கம். நான் செய்யறது எல்லாமே என்னன்னா எல்லாத்துக்கும் தெரியுது.
நான் வந்து ஒரு பக்தி உள்ள கிறிஸ்தவன் சொல்லி நம்ம எப்படி எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சுக்குவோம். எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்தனம் பண்றது, ரொம்ப பணிவா பண்றது, சோத்திரம் பிரதர், சோத்திரம் சிஸ்டர் அப்படின்னு சொல்றது, எல்லா ப்ரேயரும் அட்டன் பண்றது, எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம வந்து ரொம்ப ஒரு ஹம்பிளா ஒரு தாழ்மையா நடந்து கொள்வோம். ஆனா உள்ளுக்குள்ள நம்ம என்ன நினைக்கிறோம், மத்தவங்களை விட நான் பெருசு, அவங்கெல்லாம் ப்ரேயர்ஸுக்கே வரதில்லை, அவங்கெல்லாம் பாவிகள், அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான தொழிலில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணோம்னா மற்றவங்களை வந்து கீழ்த்தரமா பார்த்து கொண்டிருக்கோம். ஆனா ஆயக்காரனோட ஜெபத்தை பாருங்க, கடவுள் அந்த ஜெபத்துல தாங்க சந்தோஷப்படுறார் இல்லையா? வானத்தை கூட அவரால் பார்க்க முடியலையா? ஏன்னா அவருக்கு ஒரு பயம் இல்லை, அவரு தன்னை தாழ்த்துறார். நான் வந்து பாவி கடவுளே, என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்கன்னு சொல்லி நெஞ்சில அடிச்சுட்டு அவர் ப்ரேயர் பண்றார். அந்த ஜெபம் தான் கேட்கப்பட்டது. அந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டான். ஸோ நம்மளுடைய ஜெபங்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கிறது? அடுத்தவங்களை கம்பேர் பண்ணிட்டு இருக்கோமா? எந்த காரியம் செய்தாலும் அடுத்தவங்களுக்கு பிரியமா இருக்கணும். மனுஷரை பிரியப்படுத்துறதுக்கு நம்ம செஞ்சு கொண்டு இருக்கோமா? கடவுளை பிரியப்படுத்துறதுக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறோமா? நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த உலகம் நம்மளை இழுக்கதாங்க செய்யும். ஆனாலும் ஆவியானவரோட பலத்தினால நம்ம என்ன பண்ணணும்னா அதை விட்டு வெளியே வரணும். உலகங்கிறது என்ன நீங்க பார்த்தீங்கன்னா, ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு பதினேழு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இந்த மூன்றும் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி செய்யும் போதும், ஒவ்வொரு தடவையும் பேசும்போதும், ஒவ்வொரு தாட்ஸ் நம்ம மனசுல வரும்போதும் நமக்கு வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கணும். இதுல வந்து இந்த மூணு இருக்கா? கண்களின் இச்சை இருக்கா? நான் இச்சையோட ஏதாவது செய்யறேனா? மாம்சத்தின் இச்சையா நான் ஏதாவது செய்யறேனா? நான் பெருமைப்படுறேனா? இந்த மூணையும் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கொண்டே இருந்தோம்னா நம்ம விழுகும் போதெல்லாம் நம்ம யாருடைய ஜெபத்தை ஏறெடுக்கணும்? ஆயக்காரனுடைய ஜெபத்தை ஏறெடுக்கணும். கடவுளை என்னை மன்னிங்க, நான் பாவி. கடவுளை என்னை மன்னிங்க, நான் பாவி. அந்த ஒப்புரவாகுதல் கடவுள்கிட்ட நீங்க ஒவ்வொரு டைம் விழும்போது நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்களை நீங்களே நியாயம் தீர்க்கிறீங்க. அதனால நம்ம இன்னைக்கு அடுத்தவங்களை நியாயம் தீர்க்காம நம்மளை நாமே நியாயம் தீர்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எதுக்கு வந்தாருன்னா நம்ம இந்த உலகத்துல இருந்து தூக்கி எடுக்க தான் வந்தார். அதனால இன்னைக்கு நம்ம ஆவியானவர் பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவன் கை கொடுத்து நம்மளை தூக்கும் போது நம்ம அவர் கூட போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கடவுள் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தார் கூட நம்மளையும் நியாயம் தீர்ப்பார். கண்டிப்பா நமக்கு நரகம் தான். அதனால இன்னைக்கு நம்ம வந்து வெளிப்புறமா வெறும் கிறிஸ்தவர்களாக இல்லாம உள்புறமா நம்ம இருதயம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா கடவுள் பரிசேயரை பார்த்து சொல்லியிருப்பார், நீங்க வந்து வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, வெளியே ஒயிட்டா இருக்கானா உள்ள நாற்றம் எடுக்குது. நீங்க கப்பை வந்து வெளியே கிளீன் பண்றீங்கன்னா உள்ள நாத்தம் அடிக்குது. அதனால கடவுள் இன்னைக்கு நம்ம இருதயத்தை கேட்கிறார், உன் இருதயத்துல நீ எப்படி இருக்கிற? தேவனுக்கு பிரியமா இருக்கிறியா, இல்ல வெளிப்புறமா மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக வெளிப்புறமா நீ கிறிஸ்துவனா வாழ்ந்து கொண்டு இருக்கிறியா? கடவுள் இன்னைக்கு கேட்கிறார், நீ உள்புறமா நீ மாறுப்பா, நீ ஃபர்ஸ்ட் உள்ள மாறு, ஆட்டோமேட்டிக்கா வெளியே அந்த ஹம்பிள்னஸ் எல்லாமே வந்துடும். அதனால இன்னைக்கு கடவுள் வந்து நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னா, உன்னையே நீ நியாயம் தீர்த்துக்கோ. கர்த்தர் இந்த வசனம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்ம வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்து விடாதபடி நம்ம இயேசுவை நோக்கி போவோம். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.